சிலுவை சுமந்த உருவம், சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா.
ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 3வது வசனம். சுகந்த வர்க்கமிட 40 நாள் செல்லும், அந்தப்படியே அந்த நாட்கள் நிறைவேறின. 50ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்கள் வரைக்கும் படித்து பார்ப்போமே என்று சொன்னால், யோசேப்பு மரித்து போன தன்னுடைய தகப்பன் சரீரத்திற்கு தன்னுடைய ஊழியக்காரர்களை அழைத்து சுகந்த வர்க்கத்தை இட கட்டளையிடுகிறார். அவருடைய அடக்கத்தை குறித்து தான் இந்த பகுதியிலே பார்க்க முடிகிறது. சுகந்த வர்க்கம் மிகவும் விலை உயர்ந்த ஒரு திரவியம். இந்த சுகந்த வர்க்கம் வசதி வாய்ப்புகள் நிறைந்தவர்கள் மாத்திரமே அக்காலத்திலே பயன்படுத்தினார்கள். இந்த சுகந்த வர்க்கத்தை மரித்து போன ஒரு சரீரத்திற்கு இட வேண்டும் என்று சொன்னால் 40 நாட்கள் ஆகும். 4 நாட்களுக்குள்ளாக இந்த சுகந்த வர்க்கத்தை மரித்து போன சரீரத்திற்கு வைக்காவிட்டால் அந்த சரீரம் துர்நாற்றம் எடுக்க ஆரம்பித்துவிடும். எனவே அந்த துர்நாற்றத்தை இறந்து போன சரீரத்திலிருந்து அகற்றி நல்ல நறுமணம் வீசுவதற்கு இந்த சுகந்த வர்க்கத்தை பயன்படுத்தினார்கள். இந்த சுகந்த வர்க்கத்தை மரித்து போன சரீரத்திற்கு இடுவதற்கு மூளை, குடல் போன்ற காரியங்களை எல்லாம் அந்த மரித்து போன சரீரத்திலிருந்து அகற்றிவிட்டு தலைப்பகுதியிலும் வயிற்று பகுதியிலும் இடுவது வழக்கமாக இருந்தது. இந்த பணியை செய்வது கடினம், இது விலை உயர்ந்தது. ஆனால் அப்படிப்பட்ட ஒன்று கெட்டுப்போன சரீரத்திலிருந்து துர்நாற்றம் வீசாதபடிக்கு அந்த துர்நாற்றத்தை அகற்ற பயன்படுத்தப்பட்டது. இன்றைக்கு இந்த LENT காலத்திலே நாம் 40 நாட்களிலே நாம் எடுக்கின்ற தீர்மானங்களாக இருக்கட்டும், ஜெபங்களாக இருக்கட்டும், எல்லா காரியத்தையும் சரிவர கடைபிடித்து இந்த 40 நாளை நிறைவு செய்கின்ற காரியம் என்பது ஒரு மிக கடினமான ஒன்று. ஏதேனும் ஒரு தீர்மானம் எடுத்திருப்போம், அந்த தீர்மானத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கும் பொழுது கடினங்கள் வந்துவிடும் அல்லது சவால்கள் வந்துவிடும். ஆனாலும் இதன் மத்தியிலும் நாம் இந்த 40 நாள் நிறைவிலே இதை சரியாக கடைபிடிப்போமே என்று சொன்னால் நமக்குள் இருக்கின்ற துர்நாற்றம் எடுக்கின்ற பாவம் என்கிற கறைகள் நம்மை விட்டு அகலும்.
சுகந்த வர்க்கத்தின் வாசனை எப்படி அந்த துர்நாற்றத்தை போக்கியதோ, இயேசு கிறிஸ்துவுடைய தூய இரத்தம் நம்முடைய வாழ்வில் இருக்கின்ற பாவ கறை என்னும் துர்நாற்றத்தை அகற்றி நல்ல வாசனை என்கின்ற பரிசுத்தத்தை நமக்கு ஆண்டவர் தந்து நம்மை மேன்மைப்படுத்துவார், நம்மை பக்குவப்படுத்துவார். 40 நாட்கள் முடிவிலே நம்முடைய வாழ்வும் மனம் வீசுகின்ற வாழ்வாய் மாறுவதற்கு கடினங்களையெல்லாம் தாண்டி உண்மையாகவே கிறிஸ்துவோடு இணைக்கப்படுகிறவர்களாய் நாம் மாறுவோமே என்று சொன்னால், நாமும் சுகந்த வர்க்கத்தைப் போல, வெள்ளை பரிமள தைலத்தைப் போல மனம் வீசுவோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட விலையேற பெற்ற மக்களாய் வாழ்வோம் என்பதிலே சந்தேகமில்லை. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையின் வழியாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.